Hello guys, welcome back to channel. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மாடியில் வச்சிருந்த பாதி மீன் திருட்டு போச்சு. அதை பற்றி நான் வீடியோ போட்டேன். அதுக்கப்புறமா திருட்டு போனதில் பாதி மீன் கிடச்சிது. அதை பற்றி நான் வீடியோ போட்டேன். அந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், மாடியில் சிசிடிவி கேமராவை செட் பண்ண போகிறேன் அப்படின்னு. நான் சொன்ன மாதிரியே நம்ம மாடியில் செட் பண்ணுறதுக்கு ஒரு Wifi cctv கேமராவை வாங்கியாச்சு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் எப்போவுமே நைட்டு 7 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் மாடியில் தான் இருப்பேன். அன்றைக்கி ஒரு நாள் 6 மணிக்கெலாம் வெளியே போயிட்டேன். எத்தனை நாள் நோட்டை விட்டானுன்னு தெரில. கரெக்டாக அந்த டைம் பார்த்து மாடிக்கு அப்படியே வந்து வேலையை காமிச்சிட்டானுங்க. நான் முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா மாடியில் சிசிடிவி கேமராவை வைக்கலான்னு தான் இருந்தேன். சரி, மாடிக்கு வந்து யார் எடுக்க போகிறா அப்படின்ட்டு கேமராவை வைக்காமல் இருந்தேன். கடைசியில் மாடியில் சிசிடிவி கேமராவை வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டுவான், இதாங்க உண்மை. திருட்டு போனதில் பாதி மீன் கிடச்சிதுன்னு நான் வீடியோ போட்டேன்ல, அந்த வீடியோவில் இவர் என்ன கமெண்ட் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் நம்புகிற மாதிரியா இருக்குது, சும்மா வீடியோவுக்காக கதை போடுறது இப்படின்னு கமெண்ட் பண்ணியிருக்காரு. பொய்யான வீடியோ போடணும்னு எனக்கு என்ன அவசியமா? திருட்டு போனனால தான் நான் மாடியில் கேமராவை வைக்கிறேன், இல்லைனா நான் ஏன் வைக்க போகிறேன்? இந்த Wifi cctv கேமராவை நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். நான் வாங்கின இந்த கேமரா பிராண்டு வந்து பார்த்தீங்கன்னா CP Plus. இந்த கேமரா மாடல் பார்த்தீங்கன்னா E24A. இது வந்து பார்த்தீங்கன்னா மேட் இன் இந்தியா. நான் இந்த கேமராவை ஆஃபரில் வாங்கினேன். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது 1100 ரூவா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் இதை இன்னொரு நாள் பார்க்கும்போது 950 ரூபா இருந்துச்சு. நான் இதை உடனே ஆர்டர் போட்டேன். ஒரே நாளில் டெலிவரி. அதாவது நேற்று ஆர்டர் போட்டேன், இன்றைக்கே என் கையில் வந்துருச்சு. டெலிவரி பண்ணவங்களே இதை ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு தான் என் கையில் கொடுத்தாங்க. பேக்கிங்லாம் சும்மா சொல்லக்கூடாது, நல்லா இருந்துச்சு. பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த Wifi கேமராவை 50,000 பேர்கிட்ட வாங்கியிருந்தாங்க. ரிவ்யூவும் நல்லா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த கேமரா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருந்தது. திரும்பவும் அந்த சம்பவம் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தற்சமயத்துக்கு நான் இந்த கேமராவை வாங்கினேன். கேமரா கூட என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீட் இருக்குது, அடாப்டர் ஒன்று இருக்குது, ஸ்க்ரூ இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டைப் சி கேபிள் இருக்குது. இந்த டைப் சி கேபிள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது, அதே சமயத்தில் நல்லா லென்த்தாகவும் இருக்குது. அடுத்தது கேமராவை எடுக்க வேண்டியதான். இதுதான் அந்த கேமரா. இந்த கேமராவில் வந்து பார்த்தீங்கன்னா 1500 2000 ரூபாய் கேமராலலாம் என்னென்ன ஃபியூச்சர் இருக்கோ அந்த எல்லா ஃபியூச்சரும் இந்த கேமராலையும் இருக்குது. கீழே பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் போடுற பின்னு இருக்குது, டைப் சி பின்னு. அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரீசெட் பட்டனும் இருக்குது. அதுக்கப்புறம் கேமராவை மேலே தூக்கணுன்னா மெமரி கார்டு போடுறது இருக்குது. மேலே கனெக்ஷன் இல்லாதனால நான் கனெக்ஷனை கீழே இருந்து தான் கொடுத்துருக்கேன். இந்த கேமராவை நான் எங்கே ஃபிட் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜன்னலில் தான் ஃபிட் பண்ண போகிறேன். மேலே தான் நான் கேமராவை ஃபிட் பண்ணலான்னு பார்த்தேன். என்கிட்ட ஓட்ட போகிறதுக்கு ட்ரில்லிங் மிஷின் இல்லை. சரி, பொறுமையாக பார்த்துக்கலான்னு விட்டேன். கொஞ்ச நாளைக்கு ஜன்னலில் இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
இந்த கேமராவை அப்படியே ஜன்னலில் ஃபிட் பண்ண முடியாது. அதனால நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, 4 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஃபின்ச்சஸ் வளர்த்தப்ப ஃபின்ச்சஸுக்காக இந்த ப்ரீடிங் பாக்ஸை நான் செஞ்சேன். கதவுலாம் கிடையாது, கீழே தடுப்பு மாதிரி சின்னதாக ஒரு பலகையை வச்சேன். அதை நான் இப்போ கழட்டிட்டேன். இந்த பாக்ஸ் உள்ள கேமராவை ஃபிட் பண்ணிட்டு கட்டுக்கம்பியை போட்டு ஜன்னலில் இந்த பாக்ஸை ஃபிட் பண்ண வேண்டியதுதான். இந்த கேமராக்கான ஆப்பை ஏற்றி ஒய்ஃபை கனெக்ட் பண்ணால் போதும். ஃபோன் வழியாக கேமராவை கண்ட்ரோல் பண்ணலாம். ஃபோன்லேயும் வீடியோ பார்க்கலாம். ஃபோன்லேயும் வீடியோ சேவ் ஆகும். கேமராவில் இருக்கிற மெமரி கார்டுலேயும் வீடியோ சேவ் ஆகும். மெமரி கார்டு ஃபுல்லாகிடுச்சுன்னா ஃபோன் வழியாகவே டெலீட் பண்ணிடலாம். கரண்ட்டு போனால் கூட பிரச்சனை இல்லை, இன்வெர்டர் இருக்குது. இந்த கேமரா வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் ப்ரூஃப் கிடையாது. தண்ணி பட்டுச்சுன்னா வீணாயிடும். தண்ணி படாமல் பார்த்துக்கணும். எல்லாருக்குமே இது தெரியும், இருந்தாலும் நான் இதை சொல்கிறேன். இந்த கேமராவில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மோஷன் டிடெக்ட் இருக்குது. ஏதாவது மூமெண்ட் இருந்தால் என் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அது பறவைகளாக இருந்தாலும் சரி, இல்லை அனிமலாக இருந்தாலும் சரி, ஹியூமனாக இருந்தாலும் சரி, எனக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். கரெக்டாக சொல்லணுன்னா அதை ஃபோட்டோ பிடிச்சி எனக்கு அனுப்பும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மோஷன் ட்ராக்கிங் இருக்குது. மூமெண்ட் இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே கேமரா ரொட்டேட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நைட் மோடு இருக்குது. கேமரா மெகா பிக்சல் வந்து பார்த்திங்கன்னா 2 MP. சொல்லிக்கிற அளவுக்கு அவ்வளோவா இருக்காது. இந்த பட்ஜெட்டுக்கு இந்த கேமரா ஓகே தான். ஆனால் ஃபேஸ் நல்லா கிளியராக தெரியும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபோன்லேயும் ரெக்கார்ட் ஆகும், மெமரி கார்ட்லேயும் ரெக்கார்ட் ஆகும். இதில் இன்னொரு ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபோனில் பேசினா கேமராவில் கேட்கும், கேமராவில் பேசினா ஃபோனில் கேட்கும். இன்னும் கொஞ்ச நாளில் நான் இன்னொரு கேமரா வாங்கி பின்னாடி செட் பண்ண போகிறேன். அந்த கேமராவை வாங்கினதுக்கப்புறம் நம்ம அதை பற்றி பார்ப்போம். இந்த கேமராக்கான ஆப்பை ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணால் மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். ஒய்ஃபையை கனெக்ட் பண்ணால் போதும், நம்ம எங்கே இருந்தாலும் இங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஃபோனில் இருக்கிற அந்த ஆப்பு மூலிமா நம்ம பார்க்கலாம். நைட்டு 2 மணிக்கு 3 மணிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கோழி சவுண்டு கேட்கும், புறா சவுண்டு கேட்கும். அடிக்கடி மாடிக்கு வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ எனக்கு அந்த கவலை இல்லை. ஏதாவது சவுண்டு கேட்டால் கூட ஃபோன் வழியாக நான் பார்த்துப்பேன். கேமரா இருக்கிறனால சேஃப்டியாகவும் இருக்கும். யாராவது வந்தால் கூட அது யாருன்னு நம்ம தெரிஞ்சிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேமராவை ஃபிட் பண்ணியாச்சு. கொஞ்சம் மேலே ஏற்றி தான் ஃபிட் பண்ணேன். கூண்டுக்கிட்டே சரியாக தெரியல, ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வரைக்கும் தான் தெரியுது. அதனால் கொஞ்சம் கீழே இறக்கி சாய்ச்ச மாதிரி ஃபிட் பண்ணிட்டேன். இப்போ கூண்டுக்கிட்டே நல்லா தெரியுது, பேக் சைட்லேயும் நல்லா தெரியுது. இப்போ நீங்கள் பார்க்குறது கேமராவில் பகல் டைமில் எடுத்த வீடியோ. நீங்கள் மாடியில் இல்லை தோட்டத்தில் பேர்ட்ஸு இல்லை ஃபிஷ்ஷு வளர்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிசிடிவி கேமராவை செட் பண்ணி வைங்க. அப்போ தான் எனக்கு நடந்த சம்பவம் மாதிரி உங்களுக்கும் நடக்காமல் இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைமில் எடுத்த வீடியோ. இந்த பட்ஜெட்டுக்கு நைட் மூடு சூப்பராக இருக்குது. ஃபேஸும் நல்லா க்ளீனாக தெரியுது.